ஸ்ரீ குருபியோ நமஹ. போன வாரம் தான் மே இருபத்தி மூணு நினைக்கிறேன், தசாவதாரத்துல ரெண்டாவது அவதாரமான கூர்ம அவதார ஜெயந்தி வந்தது நண்பர்களே. நம்ம தசாவதாரத்தில் எந்த அவதாரம் எடுத்துட்டாலுமே அது வந்து சமுதாயத்துக்கு ஒரு நற்செய்தியை மொத்தமாகவும் தனிப்பட்ட நபருக்காகவும் தருகின்ற வகையில் தான் அமைஞ்சிருக்குது நண்பர்களே. கூர்ம அவதாரத்தினுடைய செய்தி என்னவாக இருக்க முடியும்? பிரமிப்பா இருக்கு நண்பர்களே. ஆ, கூர்ம அவதாரத்தினுடைய ஒட்டுமொத்தமான அந்த அவதாரத்தினுடைய மகிமையை நம்ம பார்க்கும்போது அது ஐந்து செய்திகளை இந்த சமுதாயத்துக்கும் தனிப்பட்ட நபருக்கும் தரும் வகையில் அமைந்திருக்கு என்று நான் நினைக்கிறேன் நண்பர்களே. கூர்ம அவதாரம் நமக்கு உடனே ஞாபகம் வருது என்னது? சமுத்திர மந்தன், க்ஷீரசாகரம் அல்லவா? மந்தன் அப்படின்னா கடையிறது. முதல் செய்தி அதான் நண்பர்களே. சனாதன தர்மத்துக்கே உரித்தான ஒரு விசேஷமான ஒரு அம்சம் அது. என்னது? எல்லா விஷயத்தையும் எல்லோருக்கும் பூர்ண தகுதி, எலிஜிபிலிட்டி இருக்கு. எதுக்கு? விஷயத்தை அனலைஸ் பண்ணுவதற்கு, கேள்வி கேட்பதற்கும் சரியான நபரிடம், நமது ஞானத்தை வளர்த்துக் கொள்வதற்கும் கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கும் முழு உரிமை யோகிதாம்சம் எல்லோருக்கும் இருக்கு. மந்தன் அப்போதான் விஷயமே வெளில வரும். சில வேண்டாத விஷயங்களும் வெளில வரும், அதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். மந்தன் ரொம்ப அவசியம் நண்பர்களே. சிந்திக்க திறமை நமக்கு எல்லாருக்கும் வேணும். ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு நம்ம முயற்சி பண்ணும்போது கூட பெரியவாளை எப்படி வழிகாட்டி இருக்க, உனக்கு நீயே உள்ளுக்குள்ள பார், திருப்பி திருப்பி தியானம் பண்ணு, திருப்பி திருப்பி யோசனை பண்ணு, ஆழ்ந்த தியானத்துக்கு போ, உனக்கே விட கிடைக்கும். அது கிட்டத்தட்ட மந்தம் தானே. ரெண்டாவது செய்தி என்ன? என்ன இன்னல்கள் வந்தாலும் சரி, கூர்ம அவதாரத்துடைய இரண்டாவது செய்தி, என்ன இன்னல்கள் வந்தாலும் நீ லட்சியத்தை நோக்கி வீர்நடை போட்டுட்டே இரு. மூன்றாவது செய்தி என்ன? அதுவும் சனாதன தர்மத்துக்கே உரித்தானது நண்பர்களே. என்னது இது? சமுதாய சேவை செய்யும் பொழுது அது வந்து சமுதாயத்துக்கு மொத்தமாகவும் செய்யலாம், யாராவது இண்டிவிஜுவலா தனிப்பட்டவர்களுக்கும் சின்ன அளவிலையும் செய்யலாம். எப்போதுமே சமுதாய சேவைனா பிரம்மாண்ட அளவில் செய்யணுங்கிற அவசியம் இல்லை நண்பர்களே.
அது வந்து பிறர் தூண்டுதலாலும் செய்யலாம், அல்லது சுயமாகவே சுயம் சேவக்காகவே நாம் சமுதாய சேவையில் ஈடுபட வேண்டும். ஸ்வயம் ஸ்பூர்த்தி, செல்ஃப் இன்ஸ்பிரேஷன். இது சனாதன தர்மத்துக்கே உரித்தான ஒரு விஷயம் அல்லவா? சரி, நான்காவது விஷயம் சொன்ன அது என்னது? கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமையை கொடுத்திருக்கார். அந்த திறமையை நாம் சமுதாயத்துக்கும் உபயோகப்படுத்துவதற்காக முயற்சி செய்ய வேண்டும் நண்பர்களே. ஆம், பகவான் இந்த சரீரம் கொடுத்தது எதுக்காக? பரோபகாரார்த்தம் இதம் சரீரம். சரி, ஐந்தாவது செய்தி என்ன? சமுதாய சேவையிலையோ எந்த இதுலயோ தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து யாருக்காவது ஏதாவது சேவை பண்ணணும் அப்படின்னு பொது காரியத்தில் இறங்கும் போது இன்னல்கள் வரத்தான் செய்யும். இன்னல்கள் இல்லாம கஷ்டப்படாம நம்ம சமுதாய சேவை செய்ய முடியாது. அந்த இன்னல்களையும் கடந்து ஒருவேளை நமக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது பாதகங்கள் ஏதாவது வந்தாலுமே அதையும் தாங்கிக் கொண்டு நாம் சமுதாய சேவையில் ஈடுபட வேண்டும். உற்சாகத்தை எப்போதும் இழக்கக்கூடாது. உற்சாகம்தான் ஆதாரம், உற்சாகம்தான் ஆணிவேர். உற்சாகம் என்பது என்ன? நாம் மனசு தளராம இருக்கிறது. இவை ஐந்தும் தான் என்னை பொறுத்தவரையில கூர்ம அவதாரத்தோட செய்தி நினைக்கிறேன் நண்பர்களே. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து. நாராயண.